நண்பர்களே வணக்கம். நம்மளுடைய மனித மனசு வந்து சீசா பலகை. அப்போது சீசா பலகை அப்படின்னா அப்போ சமமாக தான் நிற்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அது வந்து மேலேயும் கீழேயும் ஆடலாம். ரெண்டு குழந்தைங்க விளையாடுது அப்படின்னா ஒன்று உயர தூக்கலாம், ஒன்று கீழே இறங்கும். அது பதமாக பார்த்து விளையாடணும். அப்போ இதில் என்ன சீசா பலகைன்னா அதில் வந்து அதில் போய் அந்த மனசில் வந்து அந்த சீசா பலகையை எடுத்துக்கிடுவோம். அந்த சீசா பலகையில் ஒரு டேஞ்சரான விளையாட்டு வந்து விளையாடிடக்கூடாது. நல்லா ஹைட்டில் ஒருத்தர் ஆப்போனண்ட்டில் உள்ள ஒரு ஆளை குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு டப்புன்னு நழுவி ஆயிடுச்சுன்னா அந்த பக்கம் உள்ள குழந்தை கீழே பொத்துன்னு விழுந்துடும். அது மாதிரி ரொம்ப ஒரு சின்ன குழந்தைய அங்கே வச்சு ரொம்ப ஃபோர்ஸாக இங்கே இறங்குறதுனால அந்த குழந்தை மேலேருந்து எகிரிடும். அப்போ என்னென்னா அந்த மனசை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிறணும். கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிறணுன்னா என்னென்னா, எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும். சும்மா தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வரக்கூடாது. பயம் இருந்ததுன்னா அதை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி மற்றவங்ககிட்ட கேட்டு அனுபவங்களை பெற்று பார்த்துக்கிடலாம். அதே மாதிரி வந்து நினைக்கிறதெல்லாம் வந்து நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரை வச்சு இந்த இதை உதாரணத்தை வந்து சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா புரியும். இது வந்து சம்பவம் ஏறக்குறைய அந்த நம்ம மதுரைக்கு முன்னாடியே தூத்துக்குடியிலேருந்து மதுரைக்கு போகிற அந்த மதுரை நெடுஞ்சாலைன்னே வச்சுக்கிறோமே, அது மெட்ராஸ் போகிற ஹைவேஸ் தானே. ஒரு பொண்ணு ஒரு பையன். மக வந்து என்ன பண்ணுறான்னா, அவளுக்கு இதில் பொறியியல் படிப்பில் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து நேஷ்னல் காலேஜ் கிடச்சிருக்கு. கோயில்பட்டியில் உள்ள நேஷ்னல் காலேஜ் கிடச்சிருக்கு. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பொண்ணை வந்து அங்கே அனுப்புறதுக்கு அவருக்கு ஒரு பயம் வருது, பயப்படுறாரு. இல்லை இங்கேயே படிச்சுட்டு போட்டோம், பக்கத்துலேயே படிச்சுட்டு போட்டோம், திருநெல்வேலியில் படிச்சுட்டு போட்டோம், இது வாயகுளத்தில் படிச்சுட்டு போட்டோங்கிறாரு. அவர் சொல்கிறார் அது நல்ல காலேஜ், எனக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், மார்க் இருக்குல்ல அப்படின்னு கேட்கா. அதுக்கப்புறம் அவரை சத்தம் போட்டு போய் பார்த்து காலேஜெலாம் விசாரிச்சுட்டு அதுக்கு தனியாக அந்த வேன்லாம் அரேஞ்ச் பண்ணி எவ்வளோ பிள்ளைகள் இங்கே தூத்துக்குடியிலேருந்து பக்கத்தில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜ் தானே, வேறு ரொம்ப தூரமாக அனுப்பலையே, சென்னை எங்கெல்லாம் அனுப்புகிறாங்க, பெங்களூரு டெல்லி அப்படி இப்படின்னு நல்ல இடம் கிடச்சா அப்படி போகுதுங்க. அப்போ அனுப்பியாச்சு. அப்போ என்னென்னா அதில் அவருக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், அதை பொம்பளை குழந்தைய வந்து வெளியே அனுப்பி படிக்க வைக்கிறதா, ஹாஸ்டல் அது இதுன்னு. அப்போ அப்படி ஒரு பயம் இருந்ததுன்னா அதை செக் பண்ணிவிட்டு பார்க்கணும். அப்போ அந்த பயத்தை வந்து அவர் வந்து அவர் மனசுலேருந்து எடுத்துடணும். உண்மையில் வாழ்க்கையில் பயப்படக்கூடாதுன்னு சொல்ல வரல, பயப்பட வேண்டியதுக்கு பயப்படணும். சரி, அதே மாதிரி என்ன பண்ணார், மதுரையிலேருந்து வரும்போது நல்ல ஒரு இந்த டைப்பு குவாலிஸு அந்த மாதிரி டைப்பு, நல்ல ஒரு 7 பேர் உட்காந்துட்டு போகிற மாதிரி வண்டி. அப்போ இவங்க 4 பேர், இவர் நல்லா ட்ரைவ் பண்ணுவார், ஓட்டிகிட்டு வராரு. அப்போது ஓட்டிகிட்டு வரும்போது அவங்க பையன் வந்து அண்டரேஜ், 10th அப்போ தான் முடிச்சிருக்காப்புல. 10th முடிச்சிருக்கும்போது அவன் ஓட்டணும்னு ஆசைப்படுறான் ரிட்டர்னில் தூத்துக்குடிக்கு போகிற இதில் அந்த கோயில்பட்டி தாண்டின உடனே. அப்போது அவங்க அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து அவன்கிட்ட கொடுக்காதீங்க, ஓரளவு ஓட்ட தெரியும், ஆனால் அவனுக்கு வந்து ஹைவேஸில் ஓட்டுற அளவுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே, எவ்வளோ சொல்லியும் கேட்காம என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்க கையில் கொடுத்துட்டாரு. கடைசியில் அவன் கொஞ்சம் ஓவர் ஸ்பீடில் போய், அதுவும் நைட் டைம் வேறு, அதை தப்பிச்சது ஒரு பெரிய இது, ஒரு சர்வீஸ் ரோடு சைடில் கொண்டு விட்டு, இப்போ நல்ல வேளை இவர் கொஞ்சம் பிரேக்கை அழுத்தி கொஞ்சம் காப்பாற்றிட்டார். அப்போ இதில் என்ன சொல்கிறோன்னா, எதுக்கு அவர் வந்து அதாவது நடக்கக்கூடாத ஒன்று, அதாவது பையன் என்ன பண்ணிடணும், பையனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணியிருக்கணும். ஆம்பளை பையன் தானே, அதெல்லாம் அவன் அங்கே தான் நல்லா ஓட்டுறானே ஊருக்குள்ளே ஓட்டிடுவான்னு சொல்லிட்டு ஒரு ஆக்சிடென்ட் உண்டாக்கிட்டு தப்பு பிழைச்சிருக்காரு. பொண்ணை பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளை தானே, பொம்பளை பிள்ளையா அப்படி ஒரு செக்யூரிட்டி கொடுக்கணுமே நினச்சிருக்காரு. அப்போ அதனால வந்து என்ன செய்யணும்னா, மனசை வந்து நியூட்ரல் பண்ணுறதுக்கு கரெக்டாக தெரிஞ்சுக்கணும், கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுக்கிறணும். என்ன பண்ணணும், எப்போ தேவையோ அப்போ வந்து மனசை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறணும். எப்போ வந்து அது சரியான நியாயமான ஆசையாக இருந்ததுன்னா அதை வந்து நிறைவேற்றிடணும். இன்னும் சொல்ல போனால் மனசு சில நேரம் பெண்டில் மாதிரி ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அதனுடைய நிர்வாகம் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம கையில் தான் இருக்குன்னா மற்றவங்களுடைய அனுபவம், நம்மளுடைய நேர்பார்வையில் உள்ள அனுபவம், மற்றவங்களுடைய அட்வைஸு, இதெல்லாம் கேட்டு மனசை வந்து நிர்வாகம் பண்ண நம்மளுக்கு தெரியலன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படுவோம். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஆக்சிடென்ட்ல இருந்தும் தப்பிச்சிட்டாரு. பெண்ணும் படித்து பொம்பளை பிள்ளை வந்து நல்ல வேலைக்கு போயிட்டான். போய் அவளுக்கு கல்யாண ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டார். அதனால் வந்து எப்போயுமே நம்ம மனசை வந்து சீசா பலகை தான். அந்த சீசா பலகையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அது சரியானபடி கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக நடக்கும். நன்றி நண்பர்களே.